ஆ எங்க ஒரு கை பிடிச்சிருந்தாங்க அப்ப?
ஐயோ என் கையை பிடிச்சி இழுத்துட்டா. ஐயோ
என்ன
யாருக்கா யாருக்கா அவன் கையை பிடிச்சி தவன்?
எனக்கு கையை பிடிச்சி இழுத்துட்டா.
கட்டுறா, இப்படி கட்டுறா, அப்படி கட்டுறா.
கயிறு கயிறு எடு.
ரெண்டு கையை பிடிச்சி இழுத்துட்டா, ரெண்டு கையை பிடிச்சி இழுத்துட்டா.
ஐம்பதாயிரம்
ஒரு வாரம் தான் ஆகுது இந்த புல்லெல்லாம் அதுக்குள்ளே இவ்வளோ மண்டி கிடக்குது. எங்கேருந்து தான் இந்த மழையால் தான் இவ்வளோ பிரச்சனை. களை எடுக்க ஆள் கூப்பிட்டாலும் வரமாட்டுறாங்க.
ஏம்மா என்னம்மா இங்க பாருங்க, என்ன உன்னை தேடி எங்க வீட்டுக்கு போறேன், அங்க ஆளா காணா, பக்கத்துல கேட்டா கொ- கொல்லக்காட்டுக்கு போங்க அங்க இருப்பாங்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? தெரியலையா?
ஏன் தெரியல?
காசு என்ன நல்லா தெரியுது?
நல்லா தான் தெரியுது.
காசு எப்போ வாங்கினேன்?
உங்களுக்கு தெரியுது.
மூணு மாசம் ஆகுது.
ஆ
ஐம்பதாயிரம் பணம் வாங்கி மூணு மாசம் ஆகுது. என்ன எத்தனை வாட்டி உன்னை இது வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க? ஆ எப்போ தருவ?
தரேன்.
மூணு மாசமா ஏதாவது சொல்லிட்டு இருக்க நீ.
காசு வரல, வந்தவொடனே தரேன்.
அம்மா கேன கொடுத்தவன் காண போயலா சொல்லுங்க.
ஏன் கோவமா பேசுறீங்க?
ஆயிரம் உங்க கடன் வந்து கேட்குறப்போ பா கெஞ்சுறீங்க, இப்படி வேணும் அப்படின்னு கெஞ்சுறீங்க. இப்போ வந்து கேட்குறப்போ வந்து ஏன் கோவம் பேசுறேன்? என்ன இது, இப்போ எங்களுக்கு வீட்டில் பிரச்சனை இல்லையா? உன்ன மாதிரி பத்து பேருக்கு நான் ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்துருக்கேன் நான். வெளியே ப தரேன் தரேன் எப்போ தருவேன்?
தரேனா? தரேன் தரேங்க, தரேன்.
இன்னும் வட்டி காசும் தரல, அசல் காசும் தரல, எப்போ தருவ நீ காசு?
நான் ரெடி பண்ணி தரேன். கேட்டிருக்கிற ஒரு இடத்துல கடை வாங்கி தரேன்.
எப் இந்த மாதிரிலாம் சொல்லாத. இப்போ நீ காசு எடுத்து வை. நீ ஒரு மூணு மாசமா நீ இது காசு எடுத்து வை.
காசு தரேன்.
நீ
கோவமா பேசாதீங்க, தரேன்.
என்ன கோவம் பேசாது? ஆஹா இது செட்டு சுத்தப்படாது, நீ காசு எடுத்து வை.
தரேண்ணே, தரேன்
நான் அலைய முடியாதுமா, பெட்ரோல் போட்டு போட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீ பாருங்க அசால்ட்டா சொல்ற தரேன் தரேன்.
தரேன்.
என்ன உன் கஷ்டத்தை வந்து கேட்குறீங்களா?
காசு இருந்தால் கொடுத்துருக்க மாட்டாங்களா?
கஷ்டத்தை கேட்குறீங்களா இல்லையா?
கொடுத்துருவா.
கஷ்டத்தை கேட்குறீங்க.
நீ தெரியுது தெரியுது, நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
கேட்கும் போது எத்தனை மூணு மாசம் நாலு மாசம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரெடி பண்ணி கொடுக்குறேண்ணா.
எப்போ ரெடி பண்றீங்க? வீட்டில் போனால் அங்கே ஆள் இருக்கு, இங்கே வந்தால் இங்கே இருக்க மாட்டீங்க.
சரி, நான் கொடுக்குறேன்.
ஆ கடைக்காரன் வர நேரத்தில் எங்கே அப்படி ஓடி போயிடுது எங்கேயாச்சும்.
சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
நாங்கள் கேட்குறவங்க வந்து கேன பையன் உங்களுக்கு.
சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்
ஆ வட்டி காசும் தரல, அசல் காசும் தரல. உங்க புருஷன் எங்க? உங்க புருஷன் இங்கே பாரு, கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கா.
தரேன், ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணி தரேன்
என்னது இங்கே பாரு, இதான் அப்புறம் மரியாதை தாம்மா உனக்கு. அப்புறம் சும்மா இந்த மாதிரி இங்கே பாரு, என்ன பாரு கேட்டுக்கிட்டு இருக்க, நீ பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கா.
தரேன். வேலை செஞ்சால் தானே காசு தர முடியும்.
என்ன எப்போ எப்போ தருவ நீ? இப்போ நீ காசு எடுத்து வை, ஐம்பது ரூபா.
ரெடி பண்ணி தரேன்.
இப்போ நீ ஐம்பதாயிரம் எடுத்து வை. நீ இல்லைன்னா எப்போ தருவ நீ?
இப்போ இல்லை, தரேன். இருக்கும்போது தான் தர முடியும்.
அப்புறம் க- க- கெட்ட கோவம் வந்து எனக்குமா, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான்.
என்ன பண்ணுவீங்க? கெட்ட கோவம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
என் பணம் வெளியே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வெளியே கிடக்குது, புரியுதா?
உன் பணம் அங்கே இருந்தால் வெளியே.
உங்களை மாதிரி தான் எல்லாம் போற இடத்துலலாம் தரேன் தரேன்னா எப்போ தருவோம்?
சரி கத்தனா கத்தாத கத்தாத.
கடைக்காரன் எப்படி கொடுப்பான்? வந்து கேட்குறீங்களா? கடைக்காரன் எப்படி கொடுப்பான் சொல்லு?
ஏன் கத்துற?
அப்புறம் கத்ததான் என்ன கத்து தான் செய்வாங்க.
எது கத்துற? ஏன் கத்துற?
சரி காசு எடுத்து வை.
காசு இல்லை.
காசு கொடுத்தா சந்தோஷமா போகிறேன் நான். எல்லாம் கத்து தான் செய்வேன்.
காசு ரெடியா காசு ரெடி பண்ணி முடியும்.
இப்படின்னா சொன்னா கேட்க மாட்டோம், கேட்க முடியாது.
ரெடி பண்ணி தான் தர முடியும்.
நீ காசு எடுத்து வை.
நீ காசு இல்லை என்கிட்ட.
அப்புறம் இதான் மரியாதை. அப்புறம் என்னதை பேசுறது?
உனக்கு பேசு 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 பேசுங்க.
காசு எடுத்து வைமா, நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ பேசு பேசு.
தாமா நீ காசு எடுத்து வைமா நீ.
சரி பேசு பேசு பேசு.
ஆ கழுத்துல செயினை போட்டு அதை போட்டு இதை போட்டு காசு ஐம்பது ரூபா கேட்டா இல்லை இல்லைங்கிறது. இங்கே வருமா? அப்புறம் கோவம் வந்துருமா எனக்கு.
காசை கே காசை கேட்டால் காசை மட்டும்தான் பேசணும், கண்டதெல்லாம் பேசக்கூடாது.
அப்புறம் இங்கே பாரு,
நீ கேட்க வந்தது என்ன? வட்டிக்கு தானே கொடுத்துருக்க.
ஏய், நீ காசு எடுத்து வை, நீங்க எடுத்து வைங்க.
தரேன் தரேன் தரேன்.
அப்புறம் கெட்ட வார்த்தை வந்துருமா வாயில அப்புறம், புரியுதா?
வர பேசு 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 பேசு.
நீ காசு எடுத்து வை. ஐம்பது ரூபா ஐம்பதாயிரம் கொடுத்துட்டுனா கம்முனு போ.
என்ன பேச போற?
நீ எடுத்து வை. நீ ஏய் எடுத்து வைடி, தேவையில்லாத பேசிட்டு இருக்க, நேடி பேசிட்டு இருக்க நீ.
கெட்ட வார்த்தை பேச போற? பேசு.
என்ன கே கேன பையனாங்கண்ணா?
வாடி போடின்னு பேசுற.
ஆ வட்டிக்கு பணம் கேன பையனா உங்களுக்கு? அர்ஜென்ட் வந்து கேட்குறீங்களா?
ஏய் நிறுத்து.
அர்ஜென்ட் கேட்குறீங்களா? ஆ எடுத்து வைக்கிறியா?
காசு தர முடியாது, என்ன பண்ண போற?
அதுன்னு தர முடியாது.
என்னத்துக்கு தரணும்?
காசு வாங்கினா தர முடியாது உனக்கு.
உன்கிட்ட காசு வாங்கிட்டா நீ வாடி போடின்னு பேசுவியா?
ஆமாம், பேச செய்வாங்க. அப்புறம் வேற எப்படி உங்கள்கிட்ட கேட்கறது?
நீ எதுக்கு உள்ள வந்து கேப்ப? இங்க வந்து ஐயோ வாங்கினேன், ஐயோ என் கையை பிடிச்சி இழுத்துட்டா, ஐயோ
எப்படி கேட்பாங்க? ஆ ஆ எங்க ஒரு கை பிடிச்சி சொல்லிட்டாங்க? அப்ப எங்க பிடிச்சி சொல்லிட்டாங்க?
ஐயோ, எங்க அக்கால கையை புடிச்சு இழுத்து விட்டா.
வேணாமே, என்ன கையை பிடிச்சி
யாருக்கா யாருக்கா அவன் கையை புடிச்சு இழுத்தவன்?
ஓ
ஏய்
இழுத்துட்டானே,
ஓ ஓ இல்ல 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 இல்ல
ஏய் அக்கால கையை புடிச்சு ஏய்
கையை பிடிச்சி இழுத்துட்டானே,
இல்லையா இல்லையா கையை பிடிக்கலையா?
ஏய் அக்கால எப்படி கையை பிடிச்சிக்கலாம்? ஏங்க ஏங்க அழுவாதக்கா.
ஐயோ கையை பிடிக்கலையா?
ஏய் அப்புறம்
ஓ
இவன் காசு வாங்கின
அப்புறம்
கேட்டுட்டு தான் இருந்தேன், கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஒண்ணுமே
கையை பிடிச்சி
என்ன என்ன
பண்ணல.
இழுக்கிறதுமா,
கேட்டா என்ன கேட்டேங்க அக்கால?
ஓ கேட்கும் போது கையை பிடிச்சி சொல்லிட்டாங்க.
கையை காசை பிடிச்சி இழுத்துறானே, கையை பிடிச்சி இழுத்துறானே,
இன்னுமே பண்ண ஒண்ணும் பண்ணலையா? நானு ஒண்ணுமே பண்ணல
என்ன கேட்டா என்ன
நான் எப்படி குடும்பம்
நானு.
இருங்க இருக்க அழுத நிறுத்துக்கா
ஓ
பண்ணுவேன்?
இருங்க. நான் ஐம்பதாயிரம்
ஐம்பதாயிரம் காசு கொடுத்து மூணு மாசம் ஆகுது.
நான் குடும்பம்
காசு கொடுத்தா
வட்டி கொடுக்கல, முதல் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல.
பண்ணணுமா? பாக்குறவங்க என்ன பல்டேசம் பண்ணுவாங்க.
ஏறு இருக்கா இருக்கா நீ ஐம்பதாயிரம் வாங்கினியாக்கா?
ஆ என்னம்மா நீ உன் கையை பிடிச்சி சொல்லிட்டாங்களா?
ஏய் ஏரியா ஆ கேட்டுட்டு நல்லா அமைதியா இருயா.
கையை பிடிச்சி இழுத்தாவன், கையை பிடிச்ச நான் காசே வாங்கல, அவன்கிட்ட
என்ன என்ன காசே வாங்கல
ஆ
காசே வாங்கல.
எங்க அக்கா காசே வாங்கல. நீங்க வந்து கையை பிடிச்சி இது காசு கொடுத்து ஏமாத்துறீங்க.
நீ காசு வாங்க எங்க போயிருந்த?
ஐயோ
நான் எங்க போயிருந்தேன்?
நீ ஒக்கா தானே, தம்பி தானே நீ?
நான் தம்பியை ஒண்ணு விட்டா பங்காளி பையன்.
ஆ சரி.
நீ எங்க போன? எங்க அக்கா கையை பிடிச்சி இழுத்தது.
நான் காசே வாங்கல அவங்கிட்ட போய் சொல்றான், அவன்
ஓ நான்
போய்
காசு வாங்கினேன்னு.
ஓ நான் யார் பார், இந்த மாதிரி
ஏய் என்ன
ஐயோ பத்தியா பாத்தியா
சொல்லி அவ்வளோதான்.
என்ன ஓவரா ஏய்
நீ
இவன் பண்றான் பாரு.
நான் ரெண்டு தொடையை தட்டுவேன். இங்க பாரு என்ன ஓவரா பேசுற அவ்வளவுதான். ஏய் எங்க ஏந்திரிக்கா ஏந்திரிக்கா என்ன தொடையை தட்டின பெரிய ஆளா நீ?
ஏத்தேமே காசு வேணுமே
பெரிய ஆள் தானே, பெரிய ஆள் தான்.
இரு இரு பையன்.
காசு போய்யா
ஏ மாடாப்பா, ஏ முனியப்பா, ஏ முடியா கூப்பிடு.
கூப்பிடு கூப்பிடு.
இங்க வருவாங்க போலீஸ் வருவாங்க.
நானே என் ஊர்ல இருந்து ஆள் கூப்பிடுறேன். ஐம்பதாயிரம் பணம் கொடுத்ததுக்கு இப்ப வாரி கட்டுற, வலிச்சு கட்டுற, இப்படி கட்டுற, அப்படி கட்டுற.
இருங்க கட்டி கத்தி கத்திக்கா. அது எடுத்து கயிறு
இந்த
ஆ
கயிறு எடு கயிறு எடு கயிறு எடு.
கட்டு
காசு வந்து கேட்டா இப்படிதான் பேசுவீங்களா?
ஏ காசு காசு அது ஏ
கையை பிடிச்சி எடுக்கல, கையை பிடிச்சி இருக்குது பொம்பளை.
பாரு இப்பதான்
போ
பொம்பளை
இப்ப பாரு, எல்லாரும் கேட்டுங்க, எல்லாரும் வாங்க. எங்க பாருங்க, இப்படிதான் இப்பதான் பிடிச்சித்தா, இப்படிதான்
இரு இரு இரியா.
கையை பிடிச்சிட்டாங்களா உனைய?
பிடிச்சித்தா. ஆமா
கையை பிடிச்சி இழுத்துருக்க. நீ
கை விட்டாங்களா?
ஆமா ஆமா,
இழுக்காம எப்படி எங்க அக்கா சொல்லும்?
ஓ ஓ எந்த ஊர்ல நான் வீரையா எங்க ஊர்ல கையை பிடிச்சி விட்டனா?
எங்க இழுக்கா எப்படி சொல்லும்? ஏய் வீரனா உன் ஊர்ல வீரனா அது அப்போ வீரனா கையை பிடிச்சி இருப்பேன் நீ? வீரனா கையை பிடிச்சி இருப்பேன் நீ?
கையை பிடிச்சி இழுத்துறான்.
ஆ
நான் என்ன
வீரனா கையை பிடிச்சி இருப்பியா? இருக்கா இருக்கா அழுவாதக்கா.
கையை பிடிச்சி இழுக்க இழுத்தாங்கிற
வேணாம்,
நான் நான் பாத்துக்கிறேன்க்கா.
உன்னை இப்ப
ஈத்துறான், கையை பிடிச்சி இழுத்துறான்.
இருக்கா
இழுத்து கீழே போட்டு நான் என்ன பண்ண?
இரு அடி போடுங்க போடுங்க அவனை போடுங்க போடுங்க கைய.
ஓய் என்ன பேசுற, என்ன பேசுற?
வீர வீரனா என்ன
ஐயோ போதும், ஓடியா, ஐயோ
ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு அடிக்கிறீங்க வரேன் நீ.
இரியா. அப்புறம் ஐம்பதாயிரம் காசு வாங்கிட்டு கையை பிடிச்சிருப்பேன் நீ.
இல்லையா என் ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வரேன், கூட்டு வரேன், என் ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வரேன்.
உன் ஊர் உன் ஊர்ல போய் பேசிக்க.
ஏரியா.
இருங்க கூப்பிடுக்கா.
ஆ ஆ
மண்டியில பணந்துரும், ஓடி போயிடு, ஓடிடு,
சித்தப்பா கூப்பிடுக்கா.
அடிப்பீங்களா?
ஏ இருக்கா
அடிப்பீங்களா?
ஓடி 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 ஓடி.
சித்தப்பா கூப்பிடுக்கா.
ஆ உங்க சித்தப்பாவை கூப்பிடு,
இரு, எங்க அப்பா கூப்பிடுறேன்.
ஆ ஆ வரட்டும் வரட்டும்.
உங்க தாத்தாவை கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு.
ஏ சித்தப்பா,
எங்க அப்போ அப்படியே போலீஸ் போலீஸ்
நானே எங்க மாமாவை கூப்பிட்டு வரேன்,
போலீஸ் ஃபோன் பண்றேன், போலீஸ் ஃபோன் பண்றேன்.
ஆமா போலீஸ் போலீஸ்.
எங்க மாமா கூப்பிட்டு வரேன். இரு.
ஐயோ
ஏக்கா நீ அழுவாதக்கா. நீ எதுக்கு அழுவுற? ஏய் ஏய் ராமசாமி,
இல்ல அவன் என் கையை பிடிச்சி
சொல்லியா என்னையா? ஓ
ஏய் ராமசாமி போனறா போலீஸ் போனறா.
இழுத்துட்டான்.
போலீஸ் போன
ஐயோ எங்க
என்னது பதினஞ்சு வருஷமா?
பதினஞ்சு வருஷம் அவன் உள்ள தர்றேன். ஆமா பதினஞ்சு வருஷம் உள்ள தர்றேன்.
பதினஞ்சு வருஷமா? ஓ வட்டி காசு வேணாம், அசல் காசு கொடுமா.
ஆமா பதினஞ்சு வருஷம். எது
ஐயோ ரெண்டு கையை பிடிச்சி இழுத்துட்டான்,
ஐம்பதாயிரம் கொடுமா.
ரெண்டு
ஐம்பதாயிரம் ரெண்டு பேரும் வேணாம்.
ரெண்டு கையை பிடிச்சி இழுத்துட்டானே.
கையை ரெண்டு கையை பிடிச்சி நாற்பது வருஷம்.
ஐயோ ஆள விடு சாமி.
எப்ப நாற்பது வருஷம்?
ரெண்டு ஆள விடு, ஆள விடு.
ஏன் நாற்பது வருஷம் ஜெயில உன உள்ள தர
வேணாம், காசே வேணாம் சாமி, காசே வேணாம். விடு அப்பா.
இல்லையா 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 இல்லையா? சரி அக்காட்ட போவோம்.
இந்த மாதிரி பண்ணு
ஏக்கா எங்க பாருக்கா. ஏக்கா அழுவாதக்கா, அவன் தான் ஓடிவிட்டான்லக்கா. காசு உண்மையிலுமே காசு கொடுத்தானாக்கா? அவன் போயிட்டான்க்கா, அவன் ஓடிவிட்டான்க்கா.
போயிட்டானா? ஏமாந்துட்டு போயிட்டான்,
அவன் நாற்பது வருஷம் ஜெயிலுன்னு ஒரே ஓட்டம் ஓடிவிட்டான். ஆளையும் தெரிய கிடையாது. என்னக்கா தொடக்கிற? இப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ண? இவ்வளோ நேரம் பழுவலையா உண்மையாலுமே?
போயிட்டானா?
என்ன ஜாலியா பேசுற?
அவன் ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஆ நடிச்சு அவ்வளோ நேரம் நான் உண்மை நினைச்சுக்கிட்டு அந்த ஆளை பிடிச்சி போலீஸ்லாம் சொல்லிவிட்டேன்.
எப்படி நம்ம நடிப்பு? அவன் ஓவரா பேசுறான். அவன் வாடின்றான் போடின்றான்.
ஓர ஏன் வாடி போடினா அதுக்கு நான் அந்த ஆளை போலீஸ்லாம் பிடிச்சி அப்போ கையை பிடிச்சி இழுக்கலையா?
அவ்வளோதான். அவன் எங்க ஏத்தான்?
இழுக்கவே இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை தம்பி.
ஏ நீ பெரிய கைகாரியாக தான் இருப்பேட்டுக்க.
அப்படி இல்லை தம்பி, வெளிநாட்டுக்கு தானே போனேன்.
ஆ ஆமா.
ஒரு காசு வரும் ஐம்பதாயிரம்
எது நான் மறுபடியும் ஐம்பதாயிரமா?
குடுறா, கொடுத்துரு.
எப்பா சாமி உன் சவகாசமே வேணாம். நாளை உரி எப்பா என்னட்டி கை பிடிச்சி இத்தனை அடுத்து கேஸ் கொடுக்க போறாயா சாமி? என் நாளை உரி போடியும் கொக்கா மக்கா.